ஹலோ ஃப்ரெண்ட், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிங்கப்பெண்ணில் என்ன காட்ட போகிறாங்க பார்க்க போகிறோம். சன் டிவியில் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக வந்து போய்கிட்டு இருக்கு தொடர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண்ணே ஆரம்பம் வந்து ஃபஸ்ட்லேயே வந்து ரொம்ப நாளாக டிஆர்பியில் இருந்து இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்து அஞ்சாவது இடத்துக்கு வந்திருக்கு. இப்போ வந்து இந்த இருந்தாலும் விறுவிறுப்பு குறையவே இல்லை. அன்பு தான் அழகன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த செயினை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓ, நம்மளை தான் வந்து காதலிக்கிறான், அன்பு ஏன் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே வந்து வந்து அவர் ஃபாரின் போகிறேன்னு சொல்லி ஃபாரின் போகிறாரு. ஏன்னா மகேஷ் வந்து காதலிக்கிறாரு, மகேஷ் கூடயே சேரட்டும், ஏன்னா மகேஷ் வந்து பெரிய கோடீஸ்வரர், சேர்ந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு அன்பு. இங்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி வந்து ஓடி வராங்க. அப்போ ஆட்டோக்காரர் சொல்கிறா, ஐயோ இப்போ தான் நான் கோயம்பேட்டில் இறக்கி விட்டுட்டு வந்தேன், உனக்கு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்கிறாரு. அதே சமயம் அவங்க ஃப்ரெண்டும் வந்து சொல்லிடுறாரு, அப்படியா சொல்லி வா நான் கூட்டிகிட்டு போகிறேன் போகிறாரு. அதே சமயம் அன்பு வந்து பார்த்துறாங்க, ஓடி போய் அன்பு. அதே சமயம் தங்கச்சி வந்து கால் பண்ணுறாங்க, அண்ணனை விட்டுறாதீங்க, அண்ணன் உங்களை வந்து காதலிக்கிறாரு சொல்கிறாங்க. உடனே அன்பு ஓடி போய் போகிறாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி போகும்போது அங்கே பார்த்துறாங்க, அந்த அழகன் எங்கே கேட்டால், அழகன் அது யார் எனக்கு தெரியாதேன்னு சொல்கிற. ஓஹோ அப்படியான்னு சொல்லி கன்னத்தில் ஓங்கி வந்து ஒரு அறை விடாங்க. எனக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னு இப்போ சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அவர் வந்து இவ காதலை ஏற்றுப்பாரா அப்படின்னு தெரியல. ஏன்னா அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, பாவம் அவங்க அவ கஷ்டப்பட்டவன், மகேஷ் கூட சேர்ந்து அவள் லைஃபே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனால் ஆனந்தி வந்து பணத்துக்காக ஆசைப்படலை, தன்னை வைக்கிற அந்த அன்பு கூடயே சேரணும் வந்து அவங்க வந்து ஆசைப்படுறாங்க. இதில் வந்து ஏற்றுப்பாரா அப்படின்னு வந்து தெரியலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் போய்கிட்டு இருக்கு. எல்லாருமே மகேஷ் கூட. இதே சமயம் மகேஷுக்கு வந்து பார்த்திங்கன்னா மித்ரா வந்து சொல்கிறாங்க, பாருங்கள் ஐயோ அவளுக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டேன்னே சொல்கிறாரு. இதுக்கப்புறம் மகேஷ் வந்து இதுவரை ஆனந்தியை நல்லா கவனிச்சார், இனிமேல் வந்து முழு வில்லனாக வரப்போகிறாரு, அன்பு கூட சேரக்கூடாது, இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்க போகிறாரு. இதெல்லாம் நடக்க போகுது, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.